அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது தங்களுடைய பள்ளிகளில் ஒன்று முதல் ஐந்து வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கான கலை திருவிழா போட்டிகளில் பள்ளி அளவிலும் குறுவள மைய அளவிலும் வெற்றி பெறக்கூடிய, ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி பெறக்கூடிய முதல் மூன்று மாணவர்களின் போட்டிகளை நாம் முதலில் வீடியோவாக பதிவு செய்ய வேண்டும். அதன் பிறகு தங்களுடைய பள்ளிகளுக்கென உருவாக்கப்பட்டுள்ள மெயில் ஐடியில் சென்று அதற்குரிய கூகுள் டிரைவில் அந்த மாணவர்களுடைய வீடியோக்களை நாம் பதிவேற்றம் செய்து அதற்குரிய லிங்கை நாம் கிரியேட் செய்து அதன் பிறகு நாம் எமிஸ் தளத்தில் அப்டேட் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நிமிட காணொலி, மூன்று நிமிட போட்டிகளாக இருந்ததுன்னா அந்த மூன்று நிமிடத்துக்குள்ள அதற்கான அந்த மாணவர்களுடைய காணொலி இருக்க வேண்டும். ஐந்து நிமிட போட்டியாக இருந்தால் ஐந்து நிமிடங்களுக்கு உள்ள அந்த மாணவருடைய போட்டியை வந்து நாம் வீடியோவாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நாம் இந்த வீடியோவில் எவ்வாறு தங்கள் பள்ளிகளுக்கென உருவாக்கப்பட்டுள்ள மெயில் ஐடியில் சென்று நம்மளுடைய மாணவருடைய வீடியோக்களை பதிவேற்றம் செய்து அதனுடைய லிங்கை எவ்வாறு நாம் கிரியேட் செய்வது என்பதை மற்றும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக உங்கள் பள்ளியில் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய அந்த வீடியோக்கள் அனைத்தையும் உங்களுடைய சிஸ்டத்திலேயோ அல்லது லேப்டாப்லேயோ ஒரு ஃபோல்டர் போட்டு அதில் சேவ் பண்ணிக்கோங்க. கலை திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்னு போ ஃபோல்டர் போட்டு உங்கள் மொபைலில் எடுக்கப்பட்ட அந்த வீடியோக்களை இந்த ஃபோல்டரில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நம்மளுடைய கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் மொபைலில் இந்த பணியை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அது எளிதில் அப் அப்லோட் ஆவது சிரமமாக இருக்கும். ஆகையால் உங்கள் பள்ளியிலுடைய கணினியிலையோ அல்லது லேப்டாப்லேயோ குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ஆல்ரெடி நீங்கள் வேறொரு மெயில் ஐடியில் லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் உங்களுக்கு எந்த மெயில் ஐடியில் லாகின் பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு நீங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு கூகுள் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் ரைட் சைடில் நீங்கள் எந்த மெயில் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கீங்களோ அதற்கான ஐக்கான் இங்கே இருக்கும். அதில் கர்சரை வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன மெயில் ஐடின்னு காட்டும். சப்போஸ் உங்களுடைய ஸ்கூல் மெயில் ஐடியில் லாகின் ஆகாமல் இருந்ததுன்னா அதை நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு சைன் அவுட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்கூல் மெயில் ஐடியை சைன்இன் பண்ணணும். அதற்கு நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய மெயில் ஐடியை சைன் அவுட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சைன் அவுட் கொடுத்துருங்க. இப்போ சைன் அவுட் பண்ணவான்னு கேட்கும். கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா சைன் அவுட் ஆகிருக்கும். இப்போ மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே சைன்இன் அப்படின்னு கேட்குது. இப்போ நீங்கள் மறுபடியும் சைன்இன் கொடுத்துட்டு இப்போ இதில் யூஸ் அனதர் அக்கௌண்ட் அப்படின்றதுல உங்களுடைய ஸ்கூலோட ஐடியை கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி ஸ்கூல் ஐடியை யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே லாகின் பண்ணி பயன்படுத்தலாம். ஸோ ஆல்ரெடி வேறு ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா அதை சைன் அவுட் பண்ணிவிட்டு இதே போல் உங்களுடைய ஸ்கூல் ஐடியை கொடுத்துட்டு அதற்கான பாஸ்வேர்டை கொடுத்துருங்க.
நான் வந்து பாஸ்வேர்டை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே உங்களுடைய ஸ்கூலோட ஐடி வந்து லாகின் ஆயிடுச்சு. இப்போது லாகின் ஆன பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுடைய ஸ்கூல் ஐடி அந்த ஐக்கானில் வச்சிங்கன்னா காட்டும். இந்த ஸ்கூல் ஐடியில் லாகின் பண்ணிட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடில் மேலே பாருங்கள், நைன் டாட்ஸ் இருக்குது பாருங்கள், ஜிமெயில் இமேஜஸ் அதுக்கு பக்கத்தில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் கூகுள் டிரைவ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டிரைவ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா டிரைவ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் ரைட் சைடில் நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இதில் ஃபைல் அப்லோடு அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளிக் பண்ணோடனே ஃபைல் ஆப்ஷன் காட்டும். எந்த ஃபைலில் நம்ம வச்சுருக்கோமோ அந்த ஃபைலை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து டெஸ்க்டாப்பில் கல்வி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஃபோல்டரில் வச்சுருக்கோம். அதை கிளிக் பண்ணுறோம். இப்போ கிளிக் பண்ணோடனே அந்த ஒன்றாம் வகுப்பு மாணவனுடைய பாடல் வந்து வீடியோவாக நம்ம ஏற்றிருக்கோம். அந்த வீடியோவை இப்போ அப்லோட் பண்ண போகிறோம். இதை செலக்ட் பண்ணோடனே இங்கே ஓப்பன் கேட்கும். கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்த உடனே உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அது வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ நம்மளுடைய அஞ்சு நிமிட வீடியோனா உங்களுடைய நெட்வொர்க்குடைய ஸ்பீடை பொறுத்து அது மாறுபடலாம். ஸோ வந்து இது எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து இன்னும் ஏழு நிமிஷத்தில் அப்லோட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ உங்களுடைய நெட்வொர்க்கு ஸ்பீடு எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து சீக்கிரமாக வீடியோ அப்லோட் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஃபைல் அப்லோடிங் ஆகிட்டு கடைசியாக உங்களுக்கு ஒன் ஃபைல் அப்லோட் கம்ப்ளீட் அப்படின்னு இங்கே உங்களுக்கு காட்டும். அதன் பிறகு இங்கே ரீசெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்லோட் பண்ண வீடியோ இங்கே இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணி கூட ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோமான்றதை செக் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ கரெக்டாக இருந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த வீடியோவுக்கு நேராக ரைட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே ஷேர் அப்படின்னு வரும். இதில் ஷேருக்கு நேராக இங்கே ஒரு ஆப்ஷன் மறுபடியும் ஒரு ஷேர் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு லோடிங் அப்படின்னு வரும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட், அதாவது ஜெனரல் அசஸில் ரெஸ்ட்ரிக்டட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு எனி ஒன் வித் லிங்க் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பின்னாடி உங்களுக்கு கீழே வந்து காப்பி லிங்க் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கோ உங்களுடைய டெலகிராமுக்கோ வந்து நீங்கள் அந்த லிங்கை ஷேர் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம எம்இஸில் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ காப்பி பண்ண லிங்கை வந்து நான் வந்து என்னோடய டெலகிராமில் வந்து நான் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ வந்து நீங்கள் அந்த லிங்க் வந்து உங்களுடைய வாட்ஸ்அப்லேயோ அல்லது டெலகிராமுக்கோ நீங்கள் வந்து ஷேர் பண்ணி இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். இப்போ சேவ் பண்ண லிங்க்கை அடுத்ததாக வந்து நம்ம எம்இஸில் எவ்வாறு அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.